உயிரோடு இருக்கும் போது வராத உறவுகள் இறந்தவுடன் பார்க்க வருவதே. உயிர் தொண்டை குழியில் வருவதற்கு முன் அவனின் கண்கள் வாசலை துளாவியிருக்கும். பின் களைத்து இமைகள் மூடியிருக்கும். நினைவுகள் அழிவதற்கு முன் ஒருமுறை அவர்களை நினைத்திருக்கும். இறுதி வரை அவர்கள் வரவே இல்லை. இறந்த பின்னே அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வரவை அறியாமலே அவன் அவனது இறுதி வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறான். உறவுகள் வரமா சாபமா? உறவுகள் வரமாகத்தான் கொடுக்கப்பட்டது. பலர் அதை சாபமாக மாற்றிக்கொண்டார்கள். எதில் கவனமாக இருக்க வேண்டுமோ அதில் தான் மனிதன் தவறுகிறான். பிறரால் துன்பப்படுவதை விட உறவுகளால் துண்டாடப்படுபவர்கள் அதிகம்தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் படைப்பினங்களை படைத்து முடித்த போது உறவானது எழுந்து இறைவனின் அரியாசனத்தின் கால்களை பற்றி பிடித்து கொண்டு உறவுகளை துண்டிப்பதிலிருந்து உன்னிடம்